வணக்கம். இந்த வாரம் உங்களுடைய ராசியில் 3 கிரகம் அமர்ந்திருக்கின்றன. புதன் ஆட்சி பலத்திலையும் குரு சூரியன் இணைவு, சிவராஜ்ய யோகம். அதாவது உங்களுடைய மூன்றாம் அதிபதி உங்களுடைய ராசியில் அமர்ந்து குருவுடன் இணையிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் அரசு, அரசியல், அடுத்ததாக சகோதர வகையில் இளையவர்கள் மூலயமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சிவராஜ்ய யோகம் என்பது அரசு துறையில் இருப்பவர்களுக்கு நன்மை ஏற்படும். பொதுவாக அந்த மிதுனத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டு எதையும் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல் அக்கௌண்டன்ட், ஆடிட்டிங்கு, பேங்க்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதே போல் இவர்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. அந்த வகையில் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசியிலே குரு இருக்கிறார், உடன் சூரியன் இணையிறதுனால தகப்பன் வழி அமைப்புகள் எல்லாமே இப்போ நல்லா இருக்குது. 9ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. 10ல் சனி இருப்பது ஒரு சிறப்பு தான். அந்த வகையில் உங்களுடைய ராசியிலும் சூரியன் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய தகப்பன் வழி உறவுகள் மூலியமாகவும் அவர்கள் மூலியமாக சில நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. பங்காளி வகையில் நன்மைகள் ஏற்படும். இளையவர்கள் உதவி உண்டு. கணவன் மனைவிக்கிடையில் நன்மைகள் ஏற்படும். இப்போது ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயம் தொடங்கணுன்ட்டு ஒரு கூட்டு தொழில் அமைப்போ இல்லை வாழ்க்கை துணையின் மூலயமாக நல்ல விஷயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. அதே போல் 2ஆம் இடத்துல இருந்த நீச்ச செவ்வாய் விலகி இங்கே கேதுவுடன் 3ஆம் இடத்துல இணையிறாரு. உங்களுடைய ராசிக்கு 6க்கும் 11க்கும் உடையவராக வர்றதுனால இப்போ வேலை அமைப்புகள்லாம் நல்லா இருக்குது. அதே போல் உங்களுடைய 11ஆம் அதிபதி கேதுவுடன் இங்கே 3ஆம் இடத்துல இணையிறதுனால உங்களுடைய மன தேவைகளை இப்போ பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. அடுத்ததாக இந்த குரு பார்த்தீங்கன்னா இங்கே 7ஆம் இடத்தையே பார்வை செய்கிறாரு. இப்போ திருமண வயதில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இப்போது வரன் தேடி கொண்டுட்டு இருந்தீங்கன்னா அவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பும் இப்போ உண்டு. சுக்கிரன் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. குருவும் சூரியனுடன் இணைந்து பார்வை செய்கிறதுனால இப்போ குழந்தைக்காக நீண்ட நாளாக காத்துட்டு இருந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். அதே போல் இப்போது திருமணம் ஆகி நிம்மதி இல்லாத மிதுன ராசி நண்பர்களுக்கும் இப்போ நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இரண்டாவது திருமணத்திற்காக வரன் தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கும் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் அதற்கான ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். பொதுவாக படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு ஒரு சிறப்பான வாரமாக இருக்குது. வண்டி வாகனம் வீடு யோகம் உண்டாகும். நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் மிதுன ராசி நண்பர்களுக்கு உண்டாகும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.